அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர் நெல்லை சிவகுமார் அவர்கள்.
இங்கே கூடியிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இங்கே நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் கூறினீர்கள். நம் கட்சியை பொறுத்தவரை என்னவென்றால், இதுவரை நானும் ஆரம்ப காலத்தில் அவனுடன் பயணிக்கின்றேன். நம் கட்சியில் உண்மையிலே தவறு செஞ்சு சீமானுக்கு பிடிக்காமல் கட்சிக்கு பிடிக்காமல் அதிகபட்சம் ஒரு இருபது பேர் முப்பது பேர் கட்சி விட்டு நீக்கப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கூடியிருப்பது போல் ஒரு பத்து மடங்கு கட்சியின் வெளியே இருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் அவர்கள் அனைவரும் சீமான் மீது வெறி கொண்டவர்கள், கட்சியின் மீது வெறி கொண்டவர்கள். ஆனால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்கள் குழு குழுவாக இருந்து கொண்டு அண்ணன் வந்தால் ஒரு பத்து இருபது பேர் எப்பவுமே அண்ணன் கூடி இருக்கிறது, உள்ள அண்ணன் யாரையும் சந்திக்க விடுறது இல்லை, இந்த மாதிரி நீங்க தவறு தவறா அண்ணன் சொல்றதுன்னு. ஆனா அது அந்த காலம். இப்ப சீமானே களத்தை இறங்கிட்டாரு. எப்படி போலீஸ்ல இந்த கியூ பிரான்ச் எஸ்பிசின்னு இருக்கிற மாதிரி நம்ம கட்சியிலும் சி பிரிவு ஒரு பிரிவு ஆரம்பிக்க சொல்லிருக்காங்க அண்ணன். தயவு செய்து இந்த மாதிரி மொள்ள மாதிரி முடிச்சுக்கு தன்னை பண்ண யாருன்னு கண்டுபிடிச்சி இதை நம்ம வந்து உடனடியாக கண்டிக்கணும். ஏன்னா கட்சியில கட்சிக்கு துரோகம் பண்ண வெளியே போட்டும், அண்ணனுக்கு தவறா பேசின வெளியே போட்டோம். ஆனா எந்த சம்பந்தம்லாம் நீங்க குழு குழுவா இருந்து யாரையும் வெளியே அனுப்பாதீங்க. இனிமேல் கட்சி இந்த மாதிரி நடவடிக்கை கூடாது. அதே மாதிரி இந்த பேச்சாளர் கூட ஐம்பது பேச்சாளர் இருந்துட்டு பயங்கரமா நீங்க தான் பெரிய ஆள் மாதிரி அங்கங்க பேசுறீங்க. உங்களை விட மிகப்பெரிய திறமையான எவ்வளவோ ஒரு கட்சியில இருக்கான், அவனுக்கு வழிவிடுங்க. அந்த காலத்துல இந்த அந்த காலத்துல இந்த கிராமத்துல ரிக்கா டான்ஸ் போடுவாங்க, திண்டுக்கல் ரீட்டா திண்டுக்கல் ரீட்டா வரானா கூட்டம் கூடிரும். அது மாதிரி நீங்க எல்லாம் பேசுறீங்கன்னா சீமான் மூணு எழுத்து கீழே உங்க பேரை பேச்சு போய் தான் கூடுறான். நீ வேற கட்சியில பேசி பேர் நாய் கூட கேட்காத உன்னைய. நீ சீமானு. அதனால தயவு செய்து தயவு செய்து உங்களோட திறமையை நான் பேச்சாளர் இப்ப தம்பி துரைமுருகன் இருக்கேன், பேசுறேன், யூடியூப் போட்டு சம்பாதிக்கிறான் ஈஸியா நினைக்கிறீங்க. அவன் சிறையில கிடந்து சீரழிஞ்சு செங்கச்சி முத்து குண்டாஸ் போனது எனக்கும் சீமான் தான் தெரியும். அவன் சொந்த ஊர்ல சொந்த கட்சியை வளர்த்தான், ஒரு மீட்டிங்கை போட்டான். அது மாதிரி எல்லா பேச்சாளரும் பிற பேச்சாளருக்கும் தயவு செய்து வழிவிடுங்க. அதே மாதிரி அண்ணன்ட்ட சின்ன வேண்டுகோள், அடுத்த இதே மாதிரி ஒரு பொதுக்குழு கூடும்போது இந்த முன்னால் இருக்க நாலு வருஷம் பின்னால போயிட்டும், பின்னால் இருக்க நாலு வருஷம் முன்னால வரட்டும், அவங்கள அவங்கள வச்சு பொதுக்குழு நடத்துங்க. நடத்தினா மட்டும்தான் அண்ணன் முதல்வர் நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த நிதி பிரச்சனை உண்மையில நிதி மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலை. எல்லாரும் நினைச்சா வெறும் ஈஸியா அண்ணன் சொன்ன பத்து பத்து ரூபா கொடுத்தா போதும். அதை மட்டும் தயவு செய்து செய்யுங்க, நம்ம கட்சி நல்லா இருக்கும். ஒரு காலத்துல யாருமே இல்லாம உண்மையில பெருமைக்கு சொல்றேன், நான் இந்த கட்சியோ இயக்கமோ இல்லா காலத்துல ஒரு வழக்கறிஞர் சங்கம் நினைச்சு மிகப்பெரிய கூட்டத்தை திருநெல்வேலியில கூட்டி வெற்றி பெற்றோம். ஆனா அதுக்கு பிறகு அதே மாதிரி கூட திருநெல்வேலி நடத்த முடியல. காரணம் குழு குழுவா பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க இருக்கு. அதை களைஞ்சி வருங்காலத்துக்கு எல்லாம் அந்த இத்தனை பர்சன்டேஜ் கூடிடுச்சு, அடுத்த ஆட்சியை பிடிச்சிருவோம், எம்பி ஆயிரம் எம்எல்ஏ ஆயிரம்னா முதல்ல சீமாட்ட உண்மையை சொல்லுங்க. நிறைய பேர் மறைக்கிறீங்க மறைக்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு இடத்துல நான் போயிருக்கேன், கிளை போட்டாச்சானோட இந்த திருவெற்றியூர்ல ஒரு சின்ன நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன். ஆனா இந்த கிளை கட்டிருக்காங்க, கிளை எப்படி தெரியுமா அண்ணா, எனக்கு குறைஞ்சது பத்து பேரா கட்டுன்னு சொல்றாரு. இங்க டக்குன்னு ஆனா இந்த கிளை ஆறு பேர் இருக்கானே, சிவா, குமார், துரை, முருகன், செந்தில், நாதன் கொடுத்துறான். இது என்னன்னா மூணு மூணு பேர் ஆறாக்கிறான். ஆறாக்கி ஒரு போன் நம்பர் எழுதிடுறேன். சரி என்னடா ஒரு போன் நம்பர் எழுதியிருக்க, திருப்பி இந்த உறுப்பினர் என்ன எங்கன்னு இப்பதான் கட்சியில் சேர்ந்திருக்காரு. ஆனால் உறுப்பினர் என்ன இல்லை, மூணு பேர் ஆறாக்கி ஆறு ஃபோன் நம்பரை போட்டு கொடுத்துட்டா மூணு உறுப்பினர் என்ன வச்சு இந்த மாதிரிலாம் தயவு செய்து செய்யாதீங்க. நீங்க சீமான்ட்ட சொல்ற ஒவ்வொரு பொய்யும் நீ உன் பொண்டாட்டிக்கு, பிள்ளைக்கு, அப்பா அம்மாக்கு, நண்பருக்கு செய்யற பொய் நினைச்சுக்கோ. தயவு செய்து பொய் செய்ய பொய் சொல்லாம கிளைய கட்டமைங்க, தன்னால வந்துடும். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரினா இனிமேல் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாநில மண்டலத்தெல்லாம் தூக்கிட்டு புது மாநில மன்ற பொறுப்பாளர் போடுங்க. இவங்கெல்லாம் வெறும் உறுப்பினரை வைங்க, அப்பந்தான் அந்த கட்சி நல்லா இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.